இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். வணக்கம் அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்களை மீண்டும் இந்த நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி. அறம் செய் எவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்சிட்டு இருக்குது மாதா தொலைக்காட்சியில் அப்படின்னு பார்த்தா, நிச்சயமா உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் இந்த நிகழ்ச்சியை அவ்வளோ அழகா வரவேற்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த நிகழ்ச்சியை வந்து தாங்கள் மட்டும் பார்க்காம அதை வந்து எல்லாருக்கிட்டையுமே அதை வந்து பரப்புரை செய்கிறாங்க. உதாரணத்துக்கு சொன்னால், சமீபத்தில் பார்த்த சில பேர்லாம் பேசுனப்ப, நாங்கள் உங்கள் நிகழ்ச்சி இப்போ நாங்கள் மட்டும் பார்க்கறது இல்லைங்க, நாங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணுறோம், இந்த யூடியூப்ல இருந்து லிங்க் எடுத்து ஷேர் பண்ணுறோம், இந்த நிகழ்ச்சி போடுற நேரத்தை வந்து நாங்கள் சொல்கிறோம், இது பாருங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லி நிறைய பேர் ஷேர் பண்ணாங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் பெரிய நன்றி. அதே நேரத்தில் இது இப்போ மாதா தொலைக்காட்சியில் ஒரு ஒரு அதிமுக்கிய நேரத்தில் ப்ரைம் டைமில் இந்த நிகழ்ச்சி இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், பாருங்க. முடியாதவர்கள் ஜீவஜோதி கம்யூனிகேஷன் சென்டர் அதனுடைய யூடியூப் சேனல்லையும் மாதா தொலைக்காட்சியினுடைய யூடியூப் சேனல்லையும் பார்க்கலாம், பகிர்ந்து கொள்ளலாம். நல்ல செய்தி எல்லாருக்கும் இல்லையா? அறம் செய் உங்களுக்கு தெரியும், இது வந்து குழந்தைகளுக்கான நல்ல ஒரு நிகழ்ச்சி, குழந்தை வளர்ப்புக்கான ஒரு பெரிய நிகழ்ச்சி. இந்த குழந்தை வளர்ப்புல யாரெல்லாம் பங்கு பெறுறாங்க? பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூகத்தினர், இவர்கள் அத்தனை பேருமே சேர்ந்து தான் இந்த குழந்தைகள் என்ற ஒரு அழகான ஒரு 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 ஜாடியில் அப்படி பூக்க வைக்கிற ஒரு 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 நல்ல ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பூக்களை, இந்த அழகான அந்த குழந்தைகளை நாம் இந்த சமூகத்தில் வரப்போகிற நாட்களில் எப்படிப்பட்ட மனிதர்களாக உருவாக்க போகிறோம், எந்த நிலையில் அவங்களை கொண்டு வர போகிறோம், நல்ல ஆளுமை மிக்கவர்களா, அறிவு மிக்கவர்களா, உடல் வளர் திறன் கொண்டவர்களா கொண்டு வர்றதுக்கு எதெல்லாம் பிரச்சனையாக இருக்குதோ அதெல்லாம் பேசி அதிலிருந்து அவர்களை நாம் முன்னேற்றம் காண செய்கிறோம். அதற்கு ரொம்ப முக்கியமாக பங்காற்றி கொண்டிருப்பது நம்ம டாக்டர். அதே போல் ஒவ்வொரு முறையும் இந்த நிகழ்ச்சிகளுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்து இந்த நிகழ்ச்சிகளை அழகாக தன்னுடைய கருத்துக்களின் வழியாக நல்ல செய்திகளை கொடுத்திருக்கிற நிறைய சிறப்பு விருந்தினர்கள். அந்த வகையில் அண்ணன் ஜெயச்சந்திரன் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, தொலைக்காட்சியில் இன்றைக்கு நல்லா எல்லோராலும் பாராட்டப்படுகிற, கவனிக்கப்படுகிற ஒரு அற்புதமான ஒரு மனிதர். வெறுமனே ஒரு காமெடியாக ஒரு நகைச்சுவா அப்படியே பொத்தாம் பொதுவாக பேசாமல் அதிலே சமூக நோக்கம் கொண்டவர்களாக நிறைய விஷயங்களை வந்து கவனமாக அதை எடுத்து கையாளக்கூடிய அற்புதமான ஒரு கலைஞர். அவரும் இந்த நேரத்தில் நம்ம இருக்கிறார். அதுக்கு முன்னாடி நாம போன வாரம் என்ன பார்த்தோன்றதை ஒரு சின்ன ரீகேப் பார்த்துருந்தலாமா? உங்களுடைய குழந்தைகள் எந்த விதமான வேலையை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு பேருமே டாக்டர், போலீஸ் ஆகணும் அப்படின்னு போட்டி போட்டுட்டு இருக்காங்க.
டிவில மாடலிங் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கள மேக்ஸிமம் யார் பாக்குறீங்க, ஆனா பெண்ணா?
பெண்.
அவங்க கேட்பாங்க, நான் இதுக்கு போட்டுமா, உனக்கு என்ன பிடிக்குதோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடுவேன்.
பையன், பெரிய பையன் வந்து கப்பலில் வேலைக்கு போகணுன்னு அவனுக்கு ஆசை.
வீட்டு வேலைக்கு பண்றவங்க யாரு, ஆனா பெண்ணா?
பெண்.
ஆனால் உங்களுக்கு டாக்டர் தான் ஆசை.
டாக்டர் படித்து சோசியல் சர்வீஸ் மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு.
நல்லா படிக்கணும், நிறையா படிக்கணும், நல்லவனாக இருக்கணும்.
யாரு?
பையனும் சரி பொண்ணும் சரி.
ரீகே பார்த்து முடிச்சிட்டோம். போன வாரம் என்னென்ன விஷயங்கள் பேசணும் அப்படின்றத உங்களுக்கு ஒரு சின்ன நினைவூட்டல் தான் இது. அம்மா, நீ வந்து ஆட்டோ ஓட்டுற.
ஆமாங்க.
இப்போ எனக்கு அந்த ப்ரொஃபஷனல் ரொம்ப பிடிச்சிருக்குது. அண்ணன் கிட்ட அதே கேள்வி தான் பிடிச்சிருக்கு.
ஓகே. சரி.
நீ ஆட்டோ ஓட்டுற, நானும் ஓட்டணும்லாம் கேட்டல.
ஓகே.
நான் ஒரு 10 ஆட்டோவெல்லாம் ரெடி பண்ணி ஒரு டிராவல்ஸ் மாதிரி பண்ணி அது மாதிரி நான் அந்த மாதிரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா.
ஓகே.
என்ன சொல்வீங்க?
ஓகேங்க தான் சொல்லுவேங்க.
இந்த மைக் கையில் கட்டிச்சு நாம் ஒன்றே சொன்னோம்னா டன் டடன் டடன் அப்படின்னு உங்களெல்லாம் க்ளோஸ்அப்லாம் காட்டலாம், பக்கத்தில் காட்ட மாட்டாங்க.
அப்படிலாம் இல்லைங்க. அப்படிலாம் அப்படிலாம் இல்லைங்க.
யதார்த்தமாக சொல்லுங்கள்.
அவைங்களுடைய இஷ்டம் எதுவோ அது ஓகே.
இல்லை, நீங்கள் கஷ்டப்பட்டு
நான் வந்து ட்ராவல் இருக்கிறனால எனக்கு அது இஷ்டம்.
ஒரு தனி ஒரு பிஸ்னஸ் சென்டராக ஆரம்பிச்சா நல்ல ஐடியா, ஓகே நீ இப்போ அதை பார்த்துக்கிட்டுறீங்களா நீங்கள்?
அப்படிலாம் இல்லைங்க.
இல்லை, உண்மை யதார்த்தமாக சொல்லுங்களேன். இப்போ எனக்கு அவர் அழகாக சொன்னார், எனக்கு நான் மைண்டில் தான் ஓடிச்சு. எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, வண்டி ஓட்டுறீங்க, ஆட்டோ ஓட்டுறீங்க, எத்தனை பேச்சு இருக்கும், எல்லாம் இருக்கும். அதையும் தாண்டி இல்லை என் குழந்தை வேறு மாதிரி வரணும்னு. ஆனால் அதே புள்ள வந்து உங்கள்கிட்ட நானும் ஆட்டோ ஓட்டுவேன், ஒன்ன மாதிரி கிடையாது, நான் ஒரு 10 ஆட்டோ வச்சு மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு நான் ஒரு ஒரு பெரிய பிஸ்னஸ் உமனாக வருவேன்.
சொல்லியிருக்காங்க. நான் ஓகே சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. பையனுக்கும், பொண்ணுக்கும் சேர்த்து. 2 பேருமே சொல்லுவாங்க. இப்பவே ஓட்டி கத்துக் குடு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் வயசு வரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ அவங்க அந்த விருப்பத்தை சொன்னால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க.
சப்போர்ட் பண்ணுவாங்க.
Very good. உங்களுக்கு இயல்பாக என்ன ஆசை இருந்துச்சு சொன்னீங்க?
2 பேருமே ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆகணும்,
கவர்மெண்ட்.
ஆ ஆ ஓகே, குட்.
டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி.
தப்பா இல்லை, நான் உங்கள் உங்கள் இதை தப்பு இல்லை, பட் இப்படி கேட்குறேன் நான்.
இல்ல, இல்ல, இல்ல.
அண்ணன் வச்சார்ல கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு ஏதாவது பதில் இருக்கு?
அவங்க வந்து பியூட்டி பார்லருக்கு ஓகே சொல்றாங்க. பையனுக்கு விருப்பம்னா.
ஆமாம்மா, போடு போடு, நல்ல வருமானம் போடு அப்படி.
பண்ணலாம் சார்.
ம்.
பண்ணலாம். பெண்கள் மட்டும் பண்ண வேண்டியதில்ல. ஆண்களும் பண்ணலாம். இப்ப வந்து என் பையன் வந்து வீட்டு வேலை எல்லாமே பண்றான். இப்ப நான் வந்து 2 பேருமே நாங்க நைட்டு 1 மணிக்கு கடைக்கு போனோம். நாங்க வந்து சமோசா கடை வச்சிருக்கோம். அப்ப வந்து நைட்டு 2 மணிக்கெல்லாம் அவங்க எடுக்க வந்துருவாங்க வியாபாரிங்க. நாங்க 2 பேருமே போயிருவோம். அப்ப காலையில அவங்க வந்து மாவு இருந்துச்சுன்னா தோசை ஊத்தி, சட்னி செஞ்சு கத்துக்கிட்டான். எனக்கு கத்துக் குடும்மா அப்படி சொன்னதுனால கத்துக்கிட்டான். 2 பேருமே சரி. 2 பேருமே செய்வாங்க. பாத்திரம் வெளக்கிருங்கப்பா அப்படின்னு சொன்னா வெளக்கிருவாங்க. அது எவ்வளோ பெரிய பாத்திரமா இருந்தாலும் சரி. செஞ்சுருவாங்க. அப்ப வந்து பெண்கள் மட்டும் தான் இத செய்யணும், ஆண்கள் மட்டும் தான் இது செய்யணும்னு அப்படின்னு கிடையாது. எல்லா வேலையுமே செய்யலாம். இப்ப வந்து சமோசா கடைங்கிறது வந்து நம்ம வாங்கி சாப்பிட்டு போயிறோம். ஆனா அதுக்குள்ள வந்து வேலை நிறைய இருக்கு. இப்ப பெண்கள் பார்க்க முடியாதுன்னு அந்த வேலை பார்க்க முடியாது. ஆனா நான் பார்க்குறேன். செய்யலாம். அப்ப வந்து உன்னால முடியும் நீ பாரு. நீ அடுப்புல நிண்டு இத எடு அப்படின்னா, இவ்வளோ பெரிய தோசைக்கல்லு. அப்ப நான் எடுத்தேன். கத்துக் குடுத்தாங்க எங்க வீட்ல. நம்மளோட கஷ்டத்த எடுத்து சொல்லணும். அதே மாரி நம்ம அது புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்னு பார்த்துக்கிறோம். ஆனா புரிஞ்சுக்கிட்டானுங்க எங்க பசங்க 2 பேருமே. ஏன்னா நைட்டு கண்ணு முழிச்சு வேல பார்க்குறது. அதனால அவங்க 2 பேருமே சரி. காலையில எந்திரிச்சு "என்னங்கப்பா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியலா?" அப்படின்னா 6:30 மணிக்கெல்லாம் ஃபோன் அடிச்சிட்டோம்னா, "எந்திரிச்சிட்டேன்பா. அந்த தண்ணி புடிச்சு ஊத்திட்டேன்பா." எல்லாமே செய்வாங்க. ஈக்குவலா செய்யணும். செய்ய வைக்கணும். நம்மளும் அதே மாரி கத்து குடுக்கணும்.
Okay okay okay, very good very good. ஏ தம்பி ராஜா, உன்னை நினச்சா அவ்வளோ பெருமையாக இருக்குடா. ம், சூப்பர், வெரி குட், நல்ல பிள்ளை.
இந்த ஆக்குபேஷன், இந்த இந்த வேலைகளில் பொறுத்த மட்டும் பெற்றோருடைய நிலைப்பாடாக இருக்கட்டும், இல்லை குழந்தைங்களுடைய தேர்ந்தெடுத்தலாக இருக்கட்டும், இன்னைக்கு எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்குதா? அதனால் இந்த குழந்தைங்களுடைய மனநிலையில் ஏதாவது ஒரு ஒரு சிக்கலுக்குள்ளே போயிருக்கிறாங்களா?
அன்னைக்கு அந்த கேம் நீங்க பார்த்துருப்பீங்க. அதுலயே நீங்க பாத்தீங்கன்னா நான் ஆக்குபேஷன் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது யோசிக்கவே இல்லை, டக்கு டக்குன்னு சொல்லிட்டாங்க. கேமராமேன் அப்படின்னு சொன்னா பையன், அதுக்கப்புறம் போட்டோகிராஃபர்னு சொன்னா பையன், பிளம்பர்னு சொன்னா பையன். யோசிக்கவே இல்லை, டக்கு டக்குன்னு ஆன்சர் வந்துச்சு. இதே நான் சொன்ன நியூஸ் படிப்பாங்க இல்லையா டிவியில, அது பெண். சரி, வெளியே போய் நியூஸ் எல்லாம் கேமரா எடுத்து எல்லாம் கேதர் எடுப்பாங்கல்ல, அது ஆண். அவங்க answers were so fast and brisk. So ஒரு ஆக்குபேஷன் அப்படிங்கிறது அந்த வே ஆஃப் சேஞ்சிங்கிறது பையன் பண்ற அதனால நான் பண்ணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவங்க சொல்ற அந்த பாயிண்ட் ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்விட்டி. இப்போ ஒரு வீல் சேர்ல ஒரு ஆள் இங்க இருக்காங்க, பக்கத்துல பாத்தீங்கன்னா ஹைட்டா ஒரு ஆள் இருக்காங்க, சின்னதா ஒரு ஆள் இருக்காங்க. 3 பேருக்கு நம்ம ஒரே சைக்கிள் கொடுத்தோம்னா அது வேலை ஒர்க் ஆகுமா, ஒர்க் ஆகாதா? யூஸ் ஆகுமா? ஆகாது இல்லைங்களா? நம்ம என்ன சொல்றோம், பையனும் பைக் ஓட்டுறேன், நானும் பைக் ஓட்டுறேன், அவன் பேண்ட் ஷர்ட் போடுறான், நானும் பேண்ட் ஷர்ட் போடுறேன். That is what we are asking. நம்ம ஈக்குவாலிட்டி அதான் மனசுல நினைச்சிருக்கோம், கரெக்ட்டுங்களா? இதே வீல் சேர்ல இருக்காங்க, அவங்களுக்கு அந்த வீல் சேரோட இந்த மாதிரி கையில சுத்துறதோ கால சுத்துறதோ அவங்களுக்கு தேவையான, ஹைட்டான ஆளுக்கு இன்னும் ஹைட்டான பைக், ஷார்ட்டான ஆளுக்கு ஷார்ட்டான பைக், அவங்களுக்கு என்னென்ன தேவையா நம்ம கொடுக்கறதா ஈக்விட்டி. ஓகேங்களா? சோ நம்ம இப்போ பையனோட நான் சண்டை போட சொல்ல வரல, உங்களோட தேவைங்களை நீங்க பண்ணலாம், நீங்க அதை நல்லாவே பண்ணலாம், அதுதான் நாங்க இங்க சொல்ல வரோம். பையன் பண்ணணும் அதனால பொண்ணு பண்ணணுங்கிறது அந்த கான்செப்ட்ங்கிறது அது நம்ம ஃபைட் பண்றதுன்னு சொல்ல வரல. நானும் அது பண்ணுவேன். அவங்க சொன்ன மாதிரி அவங்க 25 பஃப்ஸ் போடுறாங்க, நான் 20 பஃப்ஸ் போடுறேன், நான் பஃப்ஸ் போடுறேன்.
பப்ஸே போட முடியாதுன்னு சொல்றது.
அது சொல்ல வரல. நான் பஃப்ஸே நான் அப்படி போட மாட்டேன், நான் போடுறேன், அவங்களும் நான் கம்மியா போடுறேன், சோ what, ஆனா நான் போடுறேன். நீங்க சொல்ற மாதிரி அவங்க ஆட்டோ ஓட்டுறாங்க, நானும் ஆட்டோ ஓட்டுறேன். நான் ஸ்கூல் ட்ரிப்ஸ் எடுக்கிறேன், ஏன்னா அது சேஃப் எனக்கு, அது பெட்டர். ஆனா நான் ஸ்கூல் ட்ரிப் தான் எடுக்கிறேன், அப்படிதானே? ஆனா நான் ஓட்டுறேன். சோ அந்த ஈக்குவாலிட்டி ஈக்விட்டியோட கன்ஃபியூஷன்ங்கிறது நிறைய பேர் இப்போ பெண்களே பாத்தீங்கன்னா நான் இப்படி இருக்கணும், நான் அப்படி இருக்கணும் அப்படிங்கறதுல ஒரு கன்ஃபியூஷன் ஆகி அதே ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுது இப்போ. ஓகேங்களா? அந்த ப்ராப்ளம்ங்கிறது நம்ம கிரியேட் பண்ண இது சொல்ல வரல, மைண்ட் செட்டை மாத்துறதுக்கு சொல்ல வர. ஒரு தாயும் ஒரு தகப்பனா, ஒரு பெண்ணோ ஒரு பையனோ ஒரு பெண்ணோ சமமா எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அந்த குழந்தை எடுத்துக்கிட்டோம். நீ பெண் இது பண்ணக்கூடாது, நீ பையன் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லாம இருக்கணும், காமிக்காம இருக்கணும். இல்ல நான் அதை சொல்லல, ஆனா நான் வேற யார்கிட்ட அதை பத்தி பேசுறேன், அதுவும் அவங்க கேக்குறாங்க. நான் ஒரு ஆண், நான் இதை பண்ண மாட்டேன், ஆனா நானும் என் பசங்க எல்லாம் அது பண்ணும்.
இப்போ இங்கே நிறைய parents கிட்ட வந்து ஒரு ஒரு எஸ் பட் அப்படின்னு ஒரு கேம் நிறைய விளாட்றோம் நம்ம. எஸ், நான் இதை செய்கிறேன், செய், எஸ் எஸ்.
ஆனால் பார்த்துக்க, கடைசியில் உனக்கு பிரச்சனை வந்தால் அந்த ஒரு பட்டு ஒன்று போடுறோம்ல, அதுதான் நீங்கள் இல்லைங்கிறத சொல்ல ட்ரை பண்ணுறது. நான் பியூட்டி பார்லர் பண்ண போகிறேன்ப்பா, செய்யு, ஆனால் மூஞ்சி தோலை சுரண்டி விட்டேன்னு நாளைக்கு யாராவது கேஸ் வந்து, புரியுதுங்களா? இப்போ அங்கே தான் ஈக்விட்டி இருக்குது. ஈக்விட்டின்னா என்னால் ஒரு ஃபேஷியலோ ஒரு ஹேர் டூயிங்கோ ஒரு ஹெட் மசாஜோ பண்ண முடியாதுன்னு எனக்கு சட்டமே கிடையாது. இப்போ வந்து ஒரு ஆண் ஒரு பார்லர் போயிட்டு ஃபேஷியல் பண்ணிட்டு வரும்போது இன்னொரு ஆண் தானே அந்த மசாஜ் பண்ணுறாரு. அந்த ஆண் மூஞ்சி கிழிஞ்சு போச்சா? இல்லை. இப்போ இது மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ் வந்து நமக்கு ஒரு கன்ஃபியூஷனை நாம் இன்டைரக்டாக குழந்தைங்கள்ட்ட என்ன பண்ணுறோம், நம்ம கன்ஃபியூஷனை திணிக்கிறோம். நான் பியூட்டிஷியன் ப்ரொஃபஷனா நல்ல ஐடியா, அந்த மாதிரி பண்ணுறவங்களெல்லாம் போய் பார்த்து தெரிஞ்சுக்க, எக்ஸ்போஷர் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான் நம்ம சொல்லுவோம். எத்தனை பேருக்கு மனசில் என்னுடைய மகன் டாக்டர் ஆகணும்னு ஆசை இருக்குது? பர்சனலாக மகன் டாக்டர் ஆகணும். உங்கள் மகன் டாக்டர் ஆகிறாருங்க. உங்கள் மகன் தேர்ந்தெடுக்கிற டாக்டர் துறை மகப்பேறு மருத்துவர், பிரசவம் பார்க்குற டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறார் உங்கள் மகன். ஓகேவா?
அவருக்கு டாக்டர் ஆகணும்.
ஆனால் நிறைய பேருக்கு மைண்டில் என்ன ஓடும், பிரசவம் பார்க்குற டாக்டருக்கு என்ன பேர் சொல்லுவோம்? ஈஸியாக ஒரு வார்த்தை, பிரசவம் பார்க்குற டாக்டர்னாலே ஒரு வார்த்தை சொல்லுவோம், போய் அந்த டாக்டரை பாருங்க. பிரசவம் பார்க்குற டாக்டருக்கு பேரு என்ன பேர் வச்சிருக்கோம்?
சொல்லுங்க, என்னன்னு சொல்லுவோம்?
லேடி டாக்டர பார்க்கணும் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
லேடி டாக்டரை பாருங்க. லேடி டாக்டர்னா என்ன? பிரசவம் பார்க்குற டாக்டர்னு அர்த்தம். அதான் நம்ம மைண்டில் வச்சிருக்கிறது. அப்போ
இல்ல, எங்களோட ஆஸ் அ டாக்டர் நானே சொல்றேன், என்னோட கிளாஸ்ல 100 பேர். அந்த 100 பேர்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிரசவ பாக்குறது, குழந்தைங்க டாக்டரு, ஸ்கேன் பண்ற டாக்டர், இந்த மாதிரி தான் கேர்ள்ஸ் மேக்ஸிமம் எடுத்திருக்காங்க. சர்ஜரி, ஆப்ரேஷன் பண்ற டாக்டரு, எலும்பு டாக்டரு, அது எல்லாமே மேல்ஸ், பசங்க தான் மேக்ஸிமம் எடுத்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த 100 பேர்ல எனக்கு தெரிஞ்ச 5 பேர், அதுல 2 பொண்ணுங்க ஆப்ரேஷன் சர்ஜரி சர்ஜன்ஸ் ஆயிருக்காங்க. 3 பேருமே ஆர்த்தோ எடுத்திருக்காங்க, எலும்பு
எலும்பு
எலும்பு டாக்டர்.
டாக்டர். அதுல ஒரு பையன் டெலிவரி டாக்டர் ஆயிருக்கான். 2 பசங்க, 3 பசங்க டெலிவரி டாக்டர் ஆயிருக்காங்க என்னோட செட்ல, என்னோட பேட்ச்ல நான் சொல்றேன். அது நான் படிச்சு 25 வருஷம் ஆச்சு. இப்போ பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் மாறி இருக்குது. ஆனா இருந்தாலும் நான் இப்போ ஒரு பிரசவம், நான் இப்போ பிரசவத்துல இருந்து இப்போ 4-5 இயர்ஸ் பாக்குறதுல, அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது ஸ்கேன் பண்றதுக்கு போனா எனக்கு பெண் ஸ்கேன் டாக்டர் தான் வேணும், ஆண் ஸ்கேன் டாக்டருக்கு அனுப்பாதீங்கன்னு கேட்பாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட். ஆனா அந்த டாக்டர் ஆனா பெண்ணான்னு கேட்பாங்க. எனக்கு பெண் ஸ்கேன் பண்ற டாக்டர் தான் வேணும், என் ஒய்ஃபுக்கு ஆண் ஸ்கேன் பண்ற டாக்டர் வேண்டாம்.
அவர் சொன்ன மாரி பசங்க வந்து பிரசவ டாக்டர் ஏன் ஆகக்கூடாதுங்கிறது என்னோட இது. ஏன்னா, அது வந்து ஒரு உயிர காப்பாத்துறது தான். ஒரு அந்த தாயோட உயிரையும் காப்பாத்துறாங்க. அவர் சொன்ன மாரி ஒரு வலியில துடிச்சிட்டு இருக்கும்போது வந்து யாரும் போய் லேடி டாக்டர தொலாவிட்டு இருக்க மாட்டாங்க. ஜென்ஸோ, லேடியோ என் ஒய்ஃபையும், என் குழந்தையும் காப்பாத்தணுங்கிறது தான் யோசிப்பாங்களே ஒழிய, யாரும் வந்து லேடி தான் வந்து என் ஒய்ஃப் பார்க்கணுங்கிறத இருக்க மாட்டாங்க. ஆனா அப்படியும் இந்த இதுலயும் இருக்காங்க இருந்தாங்கன்னா அது ஏத்துக்க முடியாதது தான். ஏன்னா, இப்ப வந்து எனக்கே ஒரு டெலிவரி பார்த்தது வந்து ஜென்ட்ஸ் தான் பார்த்தாங்க.
பாருங்க.
2 ஜென்ட்ஸ் டாக்டர் தான் இருந்தாங்க. அதுல வந்து சீஃப் டாக்டர் வந்து வரல. அதுக்கு அடுத்து அசிஸ்டன்ட் டாக்டர் தான் இருந்தாரு. நான் இப்ப ஏன் இதுல சொல்ல வர்றேன் அப்படின்னா, இது வந்து போகணுங்கிறதுக்காக தானே சொல்ல வர்றேன்.
மாறணும்.
பார்க்கணுங்கிறதுக்காக சொல்ல வர்றேன். அப்ப எனக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து ட்வின்ஸ் பேபி. 2 பசங்க தான். அதுல வந்து ஒண்ணு வந்து நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு. ஒண்ணு வந்து வர முடியல. அப்ப அந்த நார்மல் டெலிவரி பார்த்ததே வந்து ஒரு ஜென் டாக்டர் தான் எனக்கு பார்த்தாங்க. எனக்கு வந்து எல்லா செக்கப்பும் பண்ணுனது அந்த ஜென்ட்ஸ் தான் பார்த்தாங்க. லேடி இருந்தாங்க. ஜென்ட்ஸ் டாக்டர் தான் பார்த்தாங்க. அப்போ அந்த ஜென்ட்ஸ் டாக்டர் தான் டெலிவரி பார்த்தாரு. அப்போ அவரு சொல்றாரு, உடனே எனக்கு அந்த இன்னொரு குழந்தை வந்து வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்ப சீஃப் டாக்டர் வர்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, "இந்த பொண்ணோட உயிர் தான் முதல்ல காப்பாத்தணும். உள்ள இருக்கிற எனக்கு வந்து குழந்தை பிரச்சனை இல்ல. ஒரு குழந்தை எடுத்துட்டோம்" அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க நான் என்ன சொல்றேன்னா, என்னுடைய ட்ரெஸ் மாத்துறது மொதற்கொண்டு அந்த டாக்டர் தான். சரிங்களா? இப்ப நான் அத வந்து சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் மைக் வாங்குனேன். ஏன்னா அந்த சீக்கிரமா என்னைய 20 நிமிஷத்துக்குள்ள அங்க அந்த ஆப்பரேஷன் தியேட்டருக்குள்ள கொண்டு போய் வைக்கணும். சீக்கிரமா அந்த குழந்தைய எடுக்கணும். இல்லன்னா என்னோட உயிருக்கு ஆபத்துங்கிற சூழ்நிலையில நான் இருந்தேன். அப்ப வந்து அந்த லேடீஸ் எல்லாம் எனக்கு வேற ஏதோ பண்றாங்களோ ஒழிய, ஜென்ட்ஸ் டாக்டர் சொல்றாரும்மா, நீங்க எதுவும் நினைக்காதீங்க. நான் எதுவுமே சொல்லல. அவர் பாட்டுக்கு என் ட்ரெஸ் கழட்டினாரு. அவர் பாட்டுக்கு என் ட்ரெஸ் போட்டாரு. அவங்க கொண்டு ஆப்பரேஷன் தியேட்டருக்குள்ள கொண்டு போனாங்க. 1/4 மணி நேரத்துக்குள்ள வந்து எனக்கு அடுத்த பேபி ஆனா உள்ள டெத் ஆயிடுச்சு. பட் அத எடுத்துட்டாங்க வெளிய. சரிங்களா? அப்ப வந்து நான் வந்து ஜென்ட்ஸ் டாக்டர் இருக்கிறாருன்னு பார்த்திருந்தா நான் உயிர் பொழச்சிருக்க முடியாது. என் கணவர் வந்து லேடி தான் வேணும்னு இருந்தாங்கன்னா உயிர் பொழச்சிருக்க முடியாது. புரியுதுங்களா? அவரு சொல்ற மாரி ஜென்ட்ஸு லேடி பிரசவம் பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து உண்மதான். ஏன் எல்லாத்துலயுமே இப்ப எல்லா துறையிலயும் எல்லாமே இருக்காங்க. ஏன் லேடீஸ்க்கு ஒரு பிரசவம் பார்க்குற டாக்டர் ஜென்ஸா இருக்கக்கூடாதுங்கிறது என்னோடது இது. ஏன்னா எனக்கு அது இருந்ததுனால நானும் அத சொல்ல தோணுது.
சூப்பர்மா, சூப்பர்மா. ஒரு சரியான ஒரு என்ன சொன்னா வாழ்வியல் உதாரணம். நடந்ததை, தனக்கு நடந்ததை கரெக்டாக அண்ணன் அந்த ஒரு விஷயத்தை காயின் பண்ணணும்னா நீங்கள் அந்த உடனே ஷேர் பண்ணீங்க. சூப்பர், வெரி குட். ஆமாம், ரொம்ப சுவாரஸ்யமாக உங்களுடைய ப்ரொஃபஷனலை பற்றி பேசியிருக்கீங்க. உங்களுடைய அந்த வேலை நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது சம்பந்தமாக இது சார்ந்தே ஒரு சின்ன ஒரு படம் பண்ணியிருக்கிறோம். அதையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அதிலிருந்து நம்ம வந்து நிறைய பேச இருக்கிறோம். இதுக்கும் டாக்டர் தான் டைரக்டர். சொல்லுங்க டாக்டர்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சடனாக பண்ண சொல்லிட்டோம். அழகா பண்ணாங்க குழந்தைங்க. நாங்கள் 3 இது கொடுத்தோம். ஒன்னுங்கிறது ஸ்கூல்ல என்ன வேறுபாடு இருக்கு, பையனு பொண்ணோட எப்படி நீங்க அது பண்றீங்கன்னு பண்ண சொன்னோம் ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீட்டில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலையோட இடத்துல. ஸோ அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக பார்க்கணும்.
பார்க்கலாம்.
ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, 8th standard பசங்க செயின்ட் மேரி ஸ்கூல்லேருந்து நமக்கு ஒரு ஸ்கிட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இதில் 3 இடத்துல, that is at ஸ்கூலில், பெண்ணும் பையனும் சமமா சமம் இல்லையா, என்ன மாதிரி பிரச்சனைங்க இருக்கு, அதே மாதிரி நம்ம ஒர்க், நம்ம வேலை பண்ற இடத்துல எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தி இருக்கிற இடத்துல எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்? அட் ஸ்கூல், ஸ்கூல்ல என்ன மாதிரி டிஃபரன்ஸ் நமக்கு தெரியுது பையனும் பொண்ணுன்னு சொல்லி பார்க்கலாமா?
ஏ ஹாசினி, நம்மளும் போய் கிரிக்கெட் விளையாடலாமா? நம்ம கிளாஸ் பாய்ஸ்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க, வாடி நம்மளும் போய் விளையாடலாம், ஆசையாக இருக்குது, அவங்க கூடவே போய் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், வாடிப்பா.
நல்ல ஐடியா இருக்கே, வாடி போகலாம்.
டேய் மித்தன், கௌதம், நாங்களும் விளையாட வாங்கடா, எங்களையும் சேர்த்துக்கோங்கடா.
கிரிக்கெட்டா? அதெல்லாம் பாய்ஸ் கேம், நீங்கள் போய் பல்லாங்குழி விளையாடுங்க, போங்க போங்க.
ஆமாம் ஆமாம், இடத்த காலி பண்ணுங்க, காற்று வரட்டும், போங்க போங்க.
ஹாசினி பாத்தியா, இந்தியாவுக்காக பெண் மகளிர் குழு வேர்ல்டு கப்பே ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம ஸ்கூலில் ஒரு கிரிக்கெட் கூட நம்மளை விளையாட மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் என்ன தான் பண்ணுறதோ.
ஓகே, ஸோ நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தது ஸ்கூல்ல என்ன மாதிரி இருந்தாங்க பசங்களும் பொண்ணுங்க. இப்போ நம்ம அடுத்தது பார்க்கலாம், வீட்டில் ஒன்றா பார்க்குறோமா? ஒரு பையனும் பொண்ணா இருந்தா நம்ம ஒன்றா பார்க்குறோமா? நம்ம பசங்க வந்திருக்காங்க இங்க, பார்க்கலாம் என்ன பண்ண போறாங்க. பண்ணிடுவீங்களா? Super, very good.
ஏன் யாழினி சோகமா இருக்க?
அதுவா, ஃபிஃப்த்து முடிச்சு சிக்ஸ்த்து அம்மாவும் அப்பாவும் என்னை இங்கிலீஷ் மீடியம் சேர்க்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போது தமிழ் மீடியமே போதும், இங்கிலீஷ் மீடியம்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அண்ணன் மட்டும் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிறாங்க.
ஏன் இப்படி சொல்றாங்க?
பொம்பளை புள்ளனா அடுத்தடுத்து செலவான், ஆனால் பையனா கடைசி வரை பார்த்துக்குவானா.
ஏன் நம்ம பார்த்துக்க மாட்டோமா என்ன?
அது என்னவோ தெரியல மலர், அப்படிதான் சொல்கிறாங்க அம்மா.
ரெண்டு பேருமே அவங்க வளர்த்த பிள்ளை தானே, இதுல என்ன பாரபட்சம்?
ஓகே, நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தது ஸ்கூல்ல, அதுக்கப்புறம் பார்த்தது வீட்ல. இன்னொரு இடம் போவாங்கல்ல, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எங்க போவாங்க? வேலைக்கு தான் போவாங்க. வேலை இடத்துல எப்படி ஒரு பையனும் பொண்ணா ஒன்னா பாக்குறாங்களா இல்லையா பார்க்கலாமா? ரெடியா? ஓகே.
கும்பிட்றாங்கம்மா.
ஆ ஆ எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
ஆம்பளைங்க 5-6 பேருங்கம்மா, பொம்பளைங்க 5 பேருங்கம்மா.
சரி சரி, அந்த மண்ணு கல்லும் மூணாவது மாடிக்கு ஏற்றிருங்க. இந்த ஒரு நாளை முடிச்சிருக்கணும்.
ஆ முடிச்சிடலாங்கம்மா. முடிச்சிடலாமா? வாங்க வாங்க, டக்குன்னு எல்லாம் அள்ளி போடுங்க, வரிசையாக முடிச்சிடலாம்.
என்ன மேஸ்திரி, வேலையெல்லாம் ஆச்சா?
ஆ முடிஞ்சுங்கம்மா.
ஆம்பளைங்களுக்கு தலைக்கு 800 ரூபா, மொத்தம் 4800 ரூபா. பொம்பளைங்க 5 பேருக்கும் தலைக்கு 500 ரூபா, மொத்தம் 2500 ரூபா. இந்தா, சரி இருக்கா பார்த்துக்கோ.
சரிங்கம்மா.
இது என்ன கால கொடுமையா இருக்கு?
அவங்களுக்கு ஒரு நியாயம், நம்மளுக்கு ஒரு நியாயம்.
இதுல ஆம்பளை என்ன பொம்பளை என்ன?
வேலைக்கு தானே கூலி.
அது என்ன ஆம்பளைக்கு மட்டும் 800 ரூபாய், நம்மளுக்கு மட்டும் 500 ரூபாய். நம்மளும் அவங்க செஞ்ச வேலை தானே செய்கிறோம். இது எப்போ தான் மாறுமோ?
சுனிதா வில்லியம்ஸ் 9 மாசம் நிலவுல போய் வேலை செஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம நிலைமை இன்னும் மாறலையே.
Okay, so நம்ம இப்போ 6th standard, 7th standard, 8th standard மூணு கிளாஸுமே ஒரு ஒரு ஆக்டிவிட்டி பண்ணோமா இல்லையா? ஜாலியா இருந்துச்சா? என்ஜாய் பண்ணீங்களா? இதுக்கு முன்னாடி இதை பத்தி இந்த மாதிரி ஏதாவது நீங்க பண்ணிருக்கீங்களா? No miss, first time. ஆ, அப்படியா? எப்படி இருந்துச்சு? எப்படி ஃபீல் பண்ணீங்க இந்த ஆக்டிவிட்டி பண்ணும்போது? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஜாலியா இருந்துச்சா? சூப்பரா இருந்துச்சா? Okay, fine. So இப்போ நாங்கள் மைக் பாஸ் பண்ணுவோம். நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன், யாருக்கு ஆன்சர் பண்ணுவோம் நீங்கள் கை தூக்கிக்கிங்க, மேம் உங்களுக்கு மைக் கொடுப்பாங்க, நீங்கள் அதில் ஆன்சர் பண்ணணும். ஓகேயா? சரி, ஓகே. ஸோ நீங்கள் இன்னைக்கு இந்த மூணு இதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க?
மிஸ், அது வந்து பொண்ணுங்களையும் ஆண்களையும் வேறுபடுத்தி பார்க்கக்கூடாதுன்னு கற்றுக்கிட்டேங்க மிஸ்.
Okay, very good. வேற என்ன கற்றுக்கிட்டீங்க?
மிஸ், ஆணும் பொண்ணும் சமம். பெண்கள் வந்து ஆண்களை விட எதுக்கும் குறைஞ்சவங்க இல்லை. எல்லாமே ஆண்கள் செய்கிறது பெண்களும் செய்வாங்க மிஸ்.
Okay, very good. பசங்க, இதுல நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க?
பெண்களை எப்பயுமே தாழ்த்தி நடத்தக்கூடாது. பெண்களை நம்மளுக்கு சமமாக பார்க்கணும்.
ஓகே, இப்போ நம்ம எல்லாருமே ஈக்குவல் ஈக்குவல்னு சொல்றோம் இல்லையா? ஈக்குவல்னா என்ன? நானும் சமம், நானும் சமம் இல்லையா? சில விஷயத்துல பெண்ணும் பையனும் நம்ம எப்படி நம்ம உலகத்துல கடவுள் நம்ம எப்படி பண்ணியிருக்காங்களோங்கிற டிஃப்ரெண்ட். சம்டைம்ஸ் மசில் டோன் டிஃப்ரெண்டா இருக்கலாம், வெயிட் கேரி பண்ண கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கலாம். இல்லைன்னா நம்ம ரொம்ப பெண்கள் ரொம்ப எமோஷ்னலா இருப்பாங்க, என்ன யோசனை ரொம்ப அழுகே வந்துடும். பசங்க இங்க அழுகக்கூடாதுன்னு சொசைட்டி சொல்லனால அவங்க அழுகிறது இல்லை, கரெக்டா அப்படின்னு தோணும்ல. சம்டைம்ஸ் சில விஷயங்கிறது டிஃப்ரெண்டா இருக்கும், கரெக்டா? ஆனா இருந்தாலும் நம்ம ஒரு பெண்ணா இருந்தாலும் நம்மனால இண்டிபெண்டா இருக்க முடியும். ஆனா ஈக்குவலா நம்ம என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? ஈகோ அப்படின்னு இருக்க கூடாது. ஈகோனா என்ன? தமிழ் என்ன சொல்லுவாங்க ஈகோக்கு? என்னால எல்லாம் முடியும், நான் இப்படிதான் அப்படின்னு ரஃபா பேசாம என்ன பண்ணும்? நல்லா அழகா டீசெண்டா இருக்கணும். அதுவும் இருக்கணும். நிறைய பொண்ணுங்க நான் பார்த்திருக்கேன், நானும் ஈக்குவல் நீனும் ஈக்குவல், நீ என்ன இப்படி சண்டை போடுறதுக்கு நாங்க இங்க இல்லை. புரியுதா? நம்ம நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், நம்மனால நாம நம்ம ஃபேமிலிக்கும் உலகத்துக்கும் ஏதாவது பண்ணணும், அதுதான் முக்கியம். நீங்க கீழே நீங்க சரியில்லைன்னு சொல்றதுக்கு பெண்கள் இங்க இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. பசங்க, நீங்க உங்க அம்மா அப்பா எப்படி பார்த்திருக்கீங்களோ, வேற உலகம் என்ன சொல்லியிருக்கோ இது வரைக்கும் மாறணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் சான்ஸ் யாருக்கு? உங்களுக்கு தான். ஓகேயா? மாத்தலாமா? ஷுவரா? என்ன ஒரு விஷயம் நம்ம மாத்தலான் இருக்கோம்? ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க பசங்க. ஒரு விஷயம் நான் இன்னைக்குல இருந்து போய் அதை மாத்தலான் இருக்கேன் அப்படின்னா என்னவா இருக்கும்?
பெண்கள் பார்க்குற வேலையும் நம்மளும் பார்க்கலாம் மிஸ். தப்பு மிஸ்.
என்னப்பா?
பெண்கள் வீட்டில் பார்க்குற வேலையும் நம்மளும் பார்க்கலாம் மிஸ். தப்பு கிடையாது
ஓ, வீட்டுல என்ன வேலை சொல்லு பாக்கலாம்.
மிஸ். கூட்டுறது மிஸ், அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி மிஸ்.
அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம் முன்னாடி இல்லையா?
ஆமாம் மிஸ்.
முன்னாடி வீட்டுல பண்ண மாட்டேன், இன்னைக்குல இருந்து பண்ணலான் இருக்கேன்.
மிஸ் இல்லைங்க மிஸ், இப்போ என்ன பண்ணலாம் மிஸ்.
கரெக்டா? Very good, please give a big.
Yes miss.
சரி, பெண்கள் சைட்ல இருந்து நான் இந்த ஒரு விஷயத்த மாத்தலான்ட்டு இருக்கேன், அப்படி என்னவா இருக்கும்?
நம்ம வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம கன்ஃபார்ம் சாதிச்சே தான் ஆகணும். அது நமக்குன்னு ஏதோ ஒரு எய்ம் இருந்தால் அது வந்து நம்ம இவங்க சொல்லுவாங்க அவங்க சொல்லுவாங்கன்னு பயப்படாமல் நம்ம தலை நிமிர்ந்து நமக்கு பிடிச்சதை செய்யலாம்.
சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கிற அந்த நிகழ்ச்சியில் கடைசியாக ஒரு படம் பார்த்தோம் நாம. அது வந்து இந்த குழந்தைகளே அவருடைய அன்றாட வாழ்க்கையில், அவங்களுடைய பள்ளியில், அவங்களுடைய வீடுகளில், அவங்களுடைய சமூகத்தில் எப்படிப்பட்ட நிலையில் அவங்க வந்து தங்களை பார்க்குறாங்க, ஒரு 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 பெண்ணாக அவங்களுடைய நிலைப்பாடு எப்படிப்பட்டதாக இருக்குன்னு பார்த்தாங்க. ஒரு ஆண் எப்படி இருக்கணும், ஒரு ஒரு சிறுவன் ஒரு சிறுமி எப்படிப்பட்ட நிலையில் இருக்கணும், இல்லை இவங்களே எப்படி அதை நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத அழகாக அவங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த ஷோ இதோட முடிய போகிறது கிடையாது. இப்போ இவ்வளோ வாரங்கள் நம்ம பேசின விஷயங்கள் இருந்து இவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த குழந்தைங்களை என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த பெற்றோர்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டான்றதை நம்ம கேட்கலாம் வாங்க. இத்தனை வாரம் எவ்வளவோ பேசணும், எவ்வளவோ கருத்துக்களை பரிமாறிக்கிட்டோம். நீங்களாம் நிறையா பேசுனீங்க, நீங்கள் நிறைய பேசுனீங்க, நல்லா இருந்தது, கேட்பதற்கு நல்லா இருந்தது, பார்ப்பதற்கு சுவாரஸ்யமாக இருந்தது, ஆர்வமாக உட்காந்து நேயர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே, முடிக்கிறோம். நீங்கள் உங்களுடைய மனநிலையில் இத்தனை வாரம் பேசுனதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, எதை நான் மாற்றலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எல்லா இடத்துலையும் பெண்கள் வந்து சமம்னு புரிஞ்சுக்கிட்டேன். பெண்களை தாழ்த்தி நடத்தக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். பெண்கள் செய்கிற வேலை ஆண்கள் செய்கிற வேலைன்னு எதையும் தனியாக பிரிக்கக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
Super, very good, very good, very good.
அதான் இதுலேருந்து என்னென்னா, ஆண் பெண் ரெண்டையும் சமமாக நடத்தணும்னு இருக்குது. எந்த விதத்தில் அப்படிங்கும்போது எல்லா விதத்துலேயுமே அப்படிங்கிறது ஒன்று வந்து நம்ம புரிஞ்சுட்டோம். அதே மாதிரி எந்த வேலைக்கு ஆண் பெண் போகலாம் அப்படிங்கிறதுலையும் எல்லா துறைகளிலுமே ஆண் பெண் போகலாம் அப்படிங்கிறதும் இதுலேருந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நாங்களும் அதுக்கு ஊக்குவிக்கணுங்கிறதும் எங்களோட கடமையாக இருக்கிறதும் புரிஞ்சுக்கிட்டோம்.
Super, சூப்பர்மா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இங்கே இங்கே very good, very good, very good. இங்கே உங்களில்
கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் 2 பேருமே ஈக்குவல் தான் சொல்லிட்டு புரிஞ்சுது. எல்லாத்துலேயும் கேம்ஸாக இருக்கட்டும், அவங்க செய்கிற வேலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே எல்லாருமே சமம் அப்படின்னு புரிஞ்சுது.
வெரி குட் கண்ணா, very good, very good.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்தோடனே இதுதான் இந்த தலைப்பில் தான் நம்ம பேச போகிறோம் அப்படின்னு கேட்டோடனே எனக்கே ஒரு ஆவலாக இருந்தது, நம்ம ஏதோ ஒரு விஷயம் கற்றுக்கிற வேண்டியது இருக்குது அப்படின்னு. ஆனால் உண்மையிலே நான் இங்கே வந்ததுக்கு பிறகு நிறையா கற்றுக்கிட்டேன். போகலாம் பட் அப்படிங்கிற அந்த ஒரு கொஸ்டின் எப்போவுமே இருக்கும். இப்போ அந்த பட்டுக்கு விடை தேடணும், நாம தான் அதை சரி செய்யணும் அப்படின்ற இந்த அறம் செய் நிகழ்ச்சி மூலமாக அதை நான் கற்றுக்கிட்டேன்.
Yes, but <laughs>
இதுலேருந்து நான் பார்த்தது புரிஞ்சுக்கிட்டது சொல்கிறேன். பாய்ஸால் செய்ய முடியாது, கேர்ள்ஸாலையும் செய்ய முடியும். ரெண்டு பேரும் ஈக்குவாலிட்டி தான். இவங்க பெருசு அவங்க சிறுசுலாம் இல்லை. அது நல்லா புரிஞ்சுட்டேன்.
ஓகே கண்ணா, சூப்பர் சூப்பர்.
அழகான ஒரு தலைப்பை எடுத்து பேசணும், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்விட்டி, பாலின சமத்துவம், பாலின சமன்பாடு. நம்ம வீடுகளில் அன்றாட நம்முடைய யதார்த்தமான வாழ்க்கையில் இதை அப்படியே நம்ம கொஞ்சம் அப்படியே அசால்ட்டாக கடந்து போயிருக்கிறோம். இன்னைக்கு நிச்சயமாக இந்த கடந்த வாரங்களை நம்ம பார்த்த இந்த உரையாடல்கள், அவங்க பேசின விஷயங்கள், பகிர்ந்து கொண்ட விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ஐ ஓப்பனராக இருந்திருக்கும். அடடா, நம்ம இதை கொஞ்சம் கவனிக்காமல் போயிட்டோமே அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்பட்டிருக்கும். சிறப்பு விருந்தினர் ஜெயச்சந்திரன் அண்ணன் அவருடைய அந்த அன்றாட வாழ்க்கையில் அவர் எதிர்கொண்ட விஷயங்களிலிருந்து பேசின விஷயம், அவர் பார்த்தது, அவருடைய அனுபவத்திலிருந்து கொடுத்த அந்த செய்திகள், வழக்கம் போல் நம்மளுடைய டாக்டர் அந்த குழந்தைங்களுடைய இல்லை பெற்றோருடைய அந்த அறிவார்ந்த அந்த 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 ஆளுமை விஷயங்களிலிருந்து, உளவியல் சார்ந்த விஷயங்களிலிருந்து அவங்க பேசி கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே இது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு தலைப்பாகவும், எவ்வளோ முக்கியமாக நம்மளுடைய வாழ்க்கையில், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் அதை நம்ம வந்து செயல்படுத்தணும் அப்படின்றத பேசினாங்க. பொதுவில் அறம் செய் நிகழ்ச்சி ஒவ்வொரு முறையுமே சமூகத்துக்கு பயன்படக்கூடிய, நம்மளுடைய வாழ்வியலுக்கு பயன்படக்கூடிய, அதை நம்மளுடைய வாழ்வியலில் செயல்படுத்தக்கூடிய விஷயங்களை தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஆங்காங்கே சில சிக்கல்களை நம்ம எதிர்கொண்டு இருந்தாலும் கூட அதை இந்த நிகழ்வு, இந்த நிகழ்ச்சியினுடைய பேசும் பொருள், அந்த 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 உரையாடல்கள், பகிர்ந்து கொண்ட செய்திகள், நிபுணத்துவம் வாய்ந்த அந்த செய்திகள், இதெல்லாமே வந்து நிச்சயமா நமக்கு உள்ளார ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அன்பான நேயர்களே, அறம் செய் நிகழ்ச்சியில கடந்த வாரங்களில் பேசப்பட்ட இந்த தலைப்பு இதோடு நிறைவடைகிறது. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு நாங்கள் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் நாங்கள் விடைபெறுகிறோம். இது கோவை ஜீவஜோதி கலைத்தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய்.
அறம் செய், அறம் செய், அறம் செய், அறம் செய், அறம் செய், அறம் செய்.